நம்ம சங்கராச்சாரியார் காலை கழுவி குடிக்கிறாங்கல்ல கொஞ்சம் பேர், அது மாதிரி நம்ம selvaperunthagai ஸ்டாலின் காலை கழுவி குடிக்கிறவர். அதாவது அவருக்கு ஏகப்பட்ட கிரிமினல் வழக்குகள் இருக்குது, அவருக்கு ஏகப்பட்ட காரியம் ஆக வேண்டியிருக்கு. ஆகவே அவர்களுடைய கையாளாக செயல்படுகின்றவர் அவர். இது ஜாதியின் பேராலே நாங்கள் தாழ்த்தப்பட்டவனுக்கு அந்த இடத்தை கொடுத்தோம். கூடாது கேட்டுவிட்டது போல, வங்கதேசத்துக்காரனுக்கு வாக்குரிமை கொடுப்பது போல, என்ன இதெல்லாம் பேச்சு என்று கேட்கிறேன் நான். ஆகவே அதாவது சரியான வாதங்கள் இல்லாமல், சரியான தர்க்கம் இல்லாமல், நியாயம் இல்லாமல் ஒரு பொய்யாக அதன் மீது கட்டுகிறார்கள். நான் முதலிலே சொன்னது போல மழை வருகிறது, பண்டிகை காலம் வருகிறது.
காலேஜ்
திமுகவும் மம்தாவும் முதலில் ஆட்சியை விட்டு அகற்றப்படுவார்கள். மற்ற இடங்களெல்லாம் கிடக்கட்டும், இவர்கள் ரெண்டு பேரும் இதோடு முடிந்தது. ராஜபக்சேயும் போய் கட்டி பிடிச்சிட்டு வந்தார். அப்புறம் என்ன பார்ப்பதற்கு என்ன இருக்கிறது? கருணாநிதி, டிஆர் பாலு, கனிமொழி, நம்முடைய thirumavalavan எல்லாரையும் அனுப்பினார். ராஜபக்சேயை பார்த்து விட்டு வருவதற்கு எப்படி ஒரு யோக்கியதை பாருங்கள். தமிழ்நாட்டு மக்களின் நிலைமையை அறிவதற்காக போனார்கள் என்று சொன்னாலும் ராஜபக்சேயை கட்டிப்பிடிக்காமல் இந்த வேலையை செய்திருக்கலாம்.
இல்ல அரசியல் காரணத்துக்காக பார்க்கலாமா, இல்ல தேர்தல் வருகிறது அதற்காக தான் போயிருப்பாரு அப்படின்றத பார்க்கலாமா?
தேர்தல் தான் எல்லாவற்றையும். அப்புறம் அவர்களுக்கு வேற என்ன அரசியல் இருக்கிறது? நான் சொல்கிறேன், நீ தமிழின போராளிகளுக்கு இசைவாக இருந்த மனிதன் தான், ஈழத்திற்கு ஆதரவாக இருந்த மனிதன் தான். அதிலெல்லாம் நான் வேறுபடவில்லை. கடைசியில கருணாநிதியால் தான் ஈழம் கவிழ்ந்தது. நீங்கள் போய் அதை கட்டிப்பிடித்தீர்கள். ஆகவே அது அவர்களுடைய அரசியல், அந்த அரசியல் தான் திமுக நடத்தும். இல்லை உங்களுக்கு என்ன இந்த வேலை இருக்கிறது என்று நான் கேட்டேன். ஒரு தெளிவான கருத்தை அடிப்படையாக வைத்து கட்சி நடத்துகின்ற போது, ஈழத்துக்கு ஆதரவாக இருக்கின்ற போது
பீகார் சட்டமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா இப்போ காங்கிரஸ் வந்து 61 இடத்துல போட்டிட்டாங்க. ஆனா 5 இடத்துல 9 இடமா 5 இடமா தான் வெற்றி பெற முடியுது, 6 இடம் வெற்றி பெற முடிஞ்சது.
5-6 இடம்
காங்கிரஸோட நிலைமை எப்படிங்க இருக்கு? இங்க தமிழகத்துல selvaperunthagai சொல்றாரு, இதை வந்துட்டு தோல்வின்லாம் சொல்ல முடியாது, வெற்றிக்கான வாய்ப்பை இழந்துட்டோம் அப்படின்றாரு இல்லையா?
நம்ம சங்கராச்சாரியார் காலை கழுவி குடிக்கிறாங்கல்ல கொஞ்சம் பேர், அது மாதிரி நம்ம selvaperunthagai ஸ்டாலின் காலை கழுவி குடிக்கிறவர். அதாவது அவருக்கு ஏகப்பட்ட கிரிமினல் வழக்குகள் இருக்கு, அவருக்கு ஏகப்பட்ட காரியம் ஆக வேண்டியிருக்கு. ஆகவே அவர்களுடைய கையாளாக செயல்படுகின்றவர் அவர். இது ஜாதியின் பேராலே நாங்கள் தாழ்த்தப்பட்டவனுக்கு அந்த இடத்தை கொடுத்தோம் என்று சொல்லி அந்த இடத்தில் கொண்டு வந்து வைத்துக் கொள்கிறார். மேலேயும் அப்படி இருக்கிறார், ஆகவே கீழே போடுகிறார். நான் அதெல்லாம் தப்பு என்று சொல்லவில்லை. கக்கனை மாதிரி ஆள்கள் கிடைத்து நீங்கள் போட்டால் காலகாலத்திற்கும் அவன் தான் தலைவனாக இருக்க வேண்டும் என்று நான் சொல்வேன். கக்கன் தலைமையின் கீழே நான் செயல்பட்டிருக்கிறேன். பார்த்தால் கும்பிட தோன்றும் அத்தகைய மனிதன் அவர். அதில்லாமல் எல்லா அயோக்கியர்களும், கட்சிகளில் உள்ள எல்லா அயோக்கியர்களும் முன்னுக்கு வந்து விடுகிறார்கள், எல்லா நல்லவர்களும் பின்னுக்கு போய் விடுகிறார்கள். இத்தகைய நிலையில் தான் அது இருக்கிறது. ஆகவே இது தோல்வி, தோல்வி இல்லை என்று இவர் சொல்வதெல்லாம் மக்களுக்கு தெரியாதா? 6 இடம் வாங்கி விட்டு இது தோல்வி இல்லை, அப்புறம் எங்கே போய் உனக்கு வெற்றி கிடைக்கும்?
திமுகவோடு கூட்டு, அது ரொம்ப நம்முடைய செல்வ பெருந்தகைக்கு முக்கியம். ஆனால் நம்முடைய விஜயும் நம்புகிறார், அவர்கள் வருவார்கள், கொஞ்சம் இடம் கூட கொடுக்கலாம். அங்கே இருந்தால் வாங்க முடியாது, இங்கே வந்தால் வாங்கலாம். வந்தாலும் வெற்றி பெறலாமா என்று இங்கே யோசிப்பான். அங்கேயும் வெற்றி பெறப் போவதில்லை, இங்கேயும் வெற்றி பெறப் போவதில்லை என்றால் ஒரு தரம் வெளியே வந்து பார்ப்பது நல்லது. இதுதான் இந்த தமிழ்நாட்டினுடைய அரசியல் நிலைமை. கேவலமாக போகிறது. விஜய்க்கு ஒன்றும் புரியவில்லை. வெட்டித்தனமாக ஆர்ப்பாட்டம் நடத்துகிறார். அதை நியாயப்படுத்தி பேசுவதற்கு உனக்கு தெரியவில்லை. சொல்லு பார்ப்போம். இதுல என்ன, இந்த கரூர் எம்பி அப்படியே அப்பா வாயை காது வரையிலும் வைத்துக் கொண்டு பேசினார். குடியுரிமையை கேட்பதற்கு இவர்களுக்கு என்ன உரிமை இருக்கு? நான் சொல்றேன், குடியுரிமை இல்லாதவனுக்கு வாக்களிக்க என்ன உரிமை இருக்கிறது? ஏதோ கேட்கக்கூடாது கேட்டு விட்டது போல, வங்கதேசத்துக்காரனுக்கு வாக்குரிமை கொடுப்பது போல, என்ன இதெல்லாம் பேச்சு என்று கேட்கிறேன் நான். அதாவது சரியான வாதங்கள் இல்லாமல், சரியான தர்க்கம் இல்லாமல், நியாயம் இல்லாமல் ஒரு பொய்யாக அதன் மீது கட்டுகிறார்கள். நான் முதலிலே சொன்னது போல மழை வருகிறது, பண்டிகை காலம் வருகிறது. முதலிலே சிறுபான்மையினருக்கு பயமுறுத்தி பார்ப்பது, எடுபடவில்லை என்றால் மழை வரும் என்பது, பிறகு பண்டிகை வரும் என்பது, இப்படியே சொல்லிக் கொண்டிருப்பது. இதெல்லாம் ஒரு காரணமா? எல்லாம் பொய்யின் அடிப்படையில் அரசியலை கட்டுவது. ஆக அந்த அரசியலுக்குள்ளேதான் நம்முடைய விஜயும் போகிறார்.
பீகார் தேர்தல் வந்துட்டு ஒரு பாடமா எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முதல்வர் ஸ்டாலின் சொல்றாரு.
பெரிய பாடம். திமுகவும் மம்தாவும் முதலில் ஆட்சியை விட்டு அகற்றப்படுவார்கள். மற்ற இடங்களெல்லாம் கிடக்கட்டும், இவர்கள் ரெண்டு பேரும் இதோடு முடிந்தது. லாலு பிரசாத் குடும்பம் மாதிரி பிறகு திமுக தலை தூக்கவே முடியாத நிலைமை இந்த தேர்தலில் தோற்கும் போது ஏற்படும். இதுதான் உண்மை.
சிறுபான்மை மக்கள் பெருவாரியான பாத்தீங்கன்னா பாஜக தான் தேர்ந்தெடுத்திருக்காங்க பீகார் மாநிலத்துல. அதே போல தமிழகத்துல மாற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு.
இல்லை, முஸ்லிம்கள் ஓட்டு போடுவதில்லை. முஸ்லிம்கள் பீகாரிலும் போட மாட்டார்கள், டெல்லியிலும் போட மாட்டார்கள், தமிழ்நாட்டிலும் போட மாட்டார்கள். அதற்கு காரணம் அவர்களுக்கு ஸ்டாலின் கொள்ளையடிக்கிறாரா உண்மை, இங்கே எந்த நீதியும் கிடையாதா உண்மை, சட்டம் கட்டவிழ்த்து விடப்பட்டிருக்கிறதா உண்மை. என்ன பிழை செய்தாலும் மோடியை எதிர்க்கின்றவருக்கு நாங்கள் வாக்களிப்போம் என்பது அவருடைய ஒரே போக்கு. ஆகவே அதுதான் வங்காளத்திலும். அதனாலே தான் மம்தா வருகிறார். இங்கே 12%, அதில் 7-8% தான் முஸ்லீம் ஓட்டு. அங்கே 30%. ஏனென்றால் வங்கதேசத்திலிருந்து வருகிறவனெல்லாம் இங்கே பதிந்து வைத்திருக்கிறான். ஆக இவர்கள் ரெண்டு பேரும் இந்த தடவை காணாமல் போய்விடுவார்கள். சிறுபான்மையினருடைய ஓட்டு நம்முடைய விஜய்க்கும் வருமானால் அந்த வாக்கு பிளவுபட்டுவிடும்.
திமுக கஷ்டம்.
இவர் காங்கிரஸ் இந்த பக்கம் வந்தால் சிறுபான்மை வாக்குகள் இந்த பக்கம் வரும்.
காங்கிரஸ் ஒன்று சேரத்துக்கு வாய்ப்பு இருக்கா திமுக விஜயோட?
சொல்லி சொல்லி மிரட்டி அவர்களிடம் கூட இடம் வாங்க பார்ப்பார்கள். அது சரியாக வரவில்லை என்றால் பிறகு பார்ப்போம் என்று நினைப்பார்கள்.
தேசிய அளவுல காங்கிரஸ் கட்சியோட எப்படி இருக்குங்க கட்டமைப்புலாம்?
ஒரு கட்டமைப்பும் இல்லை, ஒரு கட்டமைப்பும் இல்லை.
ragulgandhi திறம்பட
பீகார்ல வெறும் 6 இடம் வருகிறார்கள். ஒரு பெரிய மாநிலத்தில், உத்தரப்பிரதேசத்திலும் பீகாரிலும் இல்லாமல் நீ எப்படி வடநாட்டில் வருவாய்?
ஒரிசாவில் இல்லை, வங்காளத்தில் இல்லை, பீகாரில் இல்லை, உத்தரப்பிரதேசத்தில் இல்லை, ஹரியானா போன்ற சில மாநிலங்களில், ராஜஸ்தான் போன்ற சில மாநிலங்களில் அவர்கள் இருக்கிறார்கள். தமிழ்நாட்டிலும் நீ 25 இடங்கள் வாங்கக்கூடிய நிலைமைக்கும் 17-18 பேர் வெற்றி பெறக்கூடிய நிலைமையில் தான் இருக்கிறீர்களே தவிர ஆட்சியை விட்டு 50 ஆண்டுகள் ஆகிவிட்டது. கூட 67 விட்டார்கள். 25, 25, 40, 50 ஆண்டுகள் ஆகிவிட்டன. 50 ஆண்டுகளாக திரும்ப ஆட்சிக்கு வருவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்ற முயற்சியே இல்லை. ஏனென்றால் நீ செல்வ பெருந்தகையும் அப்படியும் இப்படியும் தானே தலைவராக வைத்துக் கொள்வாய். பானா சிதம்பரத்தை விட்டு இந்த கட்சி அகலாது. அப்புறம் எப்படி ஆட்சிக்கு வரும்? பானா சிதம்பரம் ஒரு மகனும் எம்பி ஆவார்கள்.
இந்தியாவிலே தேர்தலுக்காக எந்நேரமும் உழைத்து கொண்டிருக்கிறது பாஜக தானா? அதுதான் அந்த தேர்தலெல்லாம் நிரூபிச்சிருக்காங்க ஐயா. தொடர்ச்சியாக வெற்றின்றது பாஜக சூட்டிட்டு இருக்காங்க இல்லையா?
இந்த கட்சியும் வெற்றியும் அடையும், தோல்வியும் அடையும். ஆனால் காங்கிரஸ் வீழ்ந்ததே. 67இல் இங்கே வீழ்ந்தது, அதற்கு பிறகு மாநிலத்தில் வீழ்ந்தது, 2015இல் மாநிலத்தில் மத்தியில் வீழ்ந்தது. யாரும் வீழ்வார்கள், வீழாதவர்கள் என்று ஒருவரும் கிடையாது. கடுமையான பிழைகள் செய்கின்ற போது மக்கள் மாறிக்கொள்வார்கள். அதனால இப்பொழுதைக்கு காங்கிரஸ் வலுவாக இல்லை. அதே சமயத்தில் திமுக புரட்டப்பட வேண்டிய நிலைக்கு ஆளாகி இருக்கிறது. இதுதான் இன்றைக்கு அரசியல்.
ஆனா மக்களிடத்துல இன்னமும் எதிரான தோற்றத்தை வச்சுட்டு தானே இருக்காங்க. பாஜக எதிராக நாங்க மட்டும் தான் இருக்கோம் அப்படின்றத மீண்டும் மீண்டும்.
பாஜகவுக்கு எதிராக இருந்து என்ன, பாஜக மோடியா முதலமைச்சராக வரப்போகிறார்? நான் கேட்கிறேன், தமிழ்நாட்டில் வாக்களிக்கின்றவனுக்கு ஒரே ஒரு கேள்விதான் இருக்கிறது. நான் இப்பொழுது எந்த அடிப்படையில் மோடி பாராளுமன்றத்துக்கு வரக்கூடாது, பாராளுமன்ற தேர்தல் நடக்கிறது என்றால் மோடிக்கு வாக்களிப்பதா மோடிக்கு எதிராக வாக்களிப்பதா என்பது மட்டும்தான் சிந்தனை. நீங்கள் மதச்சார்புடையவராக இருந்தால் மோடிக்கு வாக்களிப்பீர்கள், செக்குலரிஸ்டாக இருந்தால் எதிர்த்து வாக்களிப்பீர்கள், அல்லது முஸ்லீமாக கிறிஸ்துவராக இருந்தால் எதிர்த்து வாக்களிப்பீர்கள். ஏனென்றால் தங்களுடைய உரிமைகள் பறிக்கப்படுவதாக அவர்கள் நினைக்கிறார்கள். ஆனால் தமிழ்நாட்டில் இப்பொழுது கேள்வி, ஸ்டாலின் நீங்க வேண்டுமா, அங்கே மோடி வேண்டுமா வேண்டாமா என்பது போல இங்கே ஸ்டாலின் வேண்டுமா வேண்டாமா என்பதுதான் கேள்வி. அவருடைய ஆட்சி, களவு முறைகள், கயமைத்தனமான ஆட்சி, சட்டம் ஒழுங்கற்ற நிலைமை, இவ்வளவிலும் இந்த ஆட்சி இப்பொழுது போகவில்லை என்றால் இன்னொரு லல்லு பிரசாத்தினுடைய ஆட்சி தான் இங்கே நடக்கும். அதற்கு நிகரான ஆட்சி தான் நடக்கிறது. ஆகவே இப்பொழுது உங்களுக்கு முன்னால் உள்ள கேள்வி, ஸ்டாலின் வேண்டுமா வேண்டாமா என்பதுதான். வேண்டாம் என்று முடிவெடுத்தால் மாற்றாக வரப்போது பிஜேபி இல்லை. பிஜேபி ஒரு சின்ன வாளாக இருக்கும், அவ்வளவுதானே தவிர மாற்றாக வரப்போவது இன்னொரு கட்சி தான் என்றால் இங்கே அந்த கேள்வியை எழுப்பி அதற்கேற்ற விடையை காண வேண்டுமே தவிர சும்மா மோடி பூச்சாண்டியை திரும்ப திரும்ப நீ காட்டி கொண்டே இருந்தால் மோடி விட்டு கட்சியாக இங்கே முதலமைச்சராக வரப்போகிறது ஒருவனும் வர முடியாது. அப்புறம் என்னதுக்கு மோடி பூச்சாண்டி? அது டெல்லி பாராளுமன்ற தேர்தலில் காட்டு. உனக்கு வேறு அரசியலே தெரியாது. விடிந்தால் இருந்தால் அவன் இந்தியை திணிக்கிறான், அவன் சமஸ்கிருதத்துக்கு பணம் கொடுக்குறான், அவன் எனக்கு பணம் தரவில்லை, இதைத்தான் உனக்கு பேர் தெரியுமே தவிர வேறு அரசியல் உனக்கு தெரியாது. ஆகவே இப்பொழுது வரப்போகின்ற தேர்தல் ஒரே கேள்விதான், ஸ்டாலின் நீடிக்க வேண்டுமா நீக்கப்பட வேண்டுமா?
நீக்கப்பட வேண்டும் என்று பெருவாரியான மக்கள் முடிவெடுக்கக்கூடிய வாய்ப்பு இருந்தால் மாற்று அரசியலாக வரப்போகின்றவர் பிஜேபி காரன் இல்லை.
விசிகா தலைவர் thirumavalavan 16 ஆண்டுகள் கழித்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இலங்கையில போயிட்டு முள்வாய்க்கால போயிட்டு அஞ்சலி செலுத்திருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
அவர் ராஜபக்சேயும் போய் கட்டி பிடிச்சிட்டு வந்தார். அப்புறம் என்ன பார்ப்பதற்கு என்ன இருக்கிறது? கருணாநிதி, TR Balu, Kanimozhi, நம்முடைய thirumavalavan எல்லாரையும் அனுப்பினார். ராஜபக்சேயை பார்த்து விட்டு வருவதற்கு எப்படி ஒரு யோக்கியதை பாருங்கள். தமிழ்நாட்டு மக்களின் நிலைமையை அறிவதற்காக போனார்கள் என்று சொன்னாலும் தமிழ்நாட்டு மக்களின் நிலைமையை அறிந்து விட்டு வரவில்லை. போய் ராஜபக்சேயை பார்த்தார்கள். ராஜபக்சேயை கட்டி பிடித்தார்கள். நான் அப்பொழுது தினமணியிலே ஒரு கட்டுரை எழுதினேன். ஒரு பெண்ணை கட்டி பிடித்திருந்தால் இன்பமாக இருந்திருக்குமே, போய் ராஜபக்சேயை கட்டி பிடித்து விட்டு வந்தீர்களே என்று எழுதினேன். தினமணியில எடுத்த உடனே இதுதான் இருந்தது அந்த கட்டுரையில். போனால் என்ன, போகாவிட்டால் என்ன,
இல்ல இவ்வளவு நாள் கழிச்சு எதுக்காக போகணும் அப்படின்றது
சும்மா ஏதோ தமிழ் பட்டாளியன் ராஜபக்சேயை கட்டிப்பிடிக்காமல் இந்த வேலையை செய்திருக்கலாம்.
இல்ல, அரசியல் காரணத்துக்காக பார்க்கலாமா, இல்ல தேர்தல் வருகிறது அதற்காக தான் போயிருப்பாரு அப்படின்றத பார்க்கலாமா?
தேர்தல் தான் எல்லாவற்றையும். அப்புறம் அவர்களுக்கு வேற என்ன அரசியல் இருக்கிறது? நான் சொல்கிறேன், நீ தமிழின போராளிகளுக்கு இசைவாக இருந்த மனிதன் தான், ஈழத்திற்கு ஆதரவாக இருந்த மனிதன் தான். அதிலெல்லாம் நான் வேறுபடவில்லை. கடைசியில கருணாநிதியால் தான் ஈழம் கவிழ்ந்தது. அப்பொழுது உங்களையும் கேவலப்படுத்துவதற்காக ராஜபக்சேயை போய் பார்த்து விட்டு வா என்று சொல்கிறார். கனிமொழி பார்க்கட்டும், TR Balu பார்க்கட்டும், நீ எதுக்கு போனாய்? நீங்கள் போய் எதற்கு கட்டிப்பிடித்தீர்கள்? ஆகவே அது அவர்களுடைய அரசியல், அந்த அரசியல் தான் திமுக நடத்தும். இல்லை உங்களுக்கு என்ன இந்த வேலை இருக்கிறது என்று நான் கேட்கிறேன். ஒரு தெளிவான கருத்தை அடிப்படையாக வைத்து கட்சி நடத்துகின்ற போது, ஈழத்துக்கு ஆதரவாக இருக்கின்ற போது, தூய தமிழில் பேசுகின்ற போது, தமிழ் மொழியின் மீது பற்று கொண்டிருக்கிற போது எதற்கு இந்த வேலையை செய்ய வேண்டும்? அதுதான் என்னுடைய கேள்வி.
மீண்டும் ஈழத்தமிழர்கள் நான் இருக்கேன் ஆதரவா அப்படின்றத நிரூபிக்க போயிருக்காரு.
கான்ட்ரடிக்டரி. அந்த ராஜபக்சேயை கட்டிப்பிடித்த பாவத்தை கழுவுவதற்காக போயிருப்பார்.